Hi friends, இப்போ வந்துட்டு நம்ம குடல் குழம்பு வைக்க போகிறோம். அந்த குடல் குழம்புக்கு இதெல்லாம் வறுத்து அரைக்கிறதுக்கு சாமான்: தனியா, பட்டை லவங்கம், சோம்பு, சீரகம், மிளகு, காஞ்ச மிளகாய்.
இது தாளிக்கிறதுக்கு சோம்பு, பட்டை லவங்கம். நான் வந்து கொஞ்சமாக தான் போடுவேன். ஏன்னா எங்கள் வீட்டில் யாருக்கும் அந்த பட்டை லவங்கம் வாடை பிடிக்காது. அதனால நாங்கள் க நான் கம்மியாக தான் போடுவேன். உங்களுக்கு தேவையானதுக்கு அளவுக்கு நீங்கள் போட்டுக்குங்க. அப்புறம் வந்துட்டு தக் வெங்காயம் ஒரு கால் கிலோ வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், பூண்டு, தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி, இதெல்லாம் நறுக்கி வச்சுக்குங்க, எடுத்து வச்சுக்குங்க. தேங்காய் ஒரு அரை மூடி தேங்காய் அரைச்சி எடுத்து வச்சுக்குங்க. நான் இப்போ இது இனிமே தான் அரைக்கணும், அரைச்சிட்டு காட்டுறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி எடுத்து வச்சுங்க. வறுத்து அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டாச்சு. தேங்காய் அரைச்சி எடுத்துக்கிட்டு வச்சாச்சு.
குடல் வேக வச்சு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டாச்சு. இது வேக வச்ச தண்ணி. இது
அடுப்பில் வந்து குக்கர் வச்சாச்சு. குக்கர் ஏன் இப்படி இருக்குன்னு பார்க்காதீங்க. குக்கரை குடல் வேக வச்சு அந்த குக்கரையே கழுவி வச்சுருக்கேன், அதனால் அப்படி இருக்குது. சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். எந்த ஒரு நான்வெஜ்ஜு மீன் குழம்பா இருக்கட்டும், கறி குழம்பா இருக்கட்டும், நல்லெண்ணெய் ஊற்றுனீங்கன்னா சூப்பராக இருக்கும். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம பட்டை லவங்கம் இதெல்லாம் வச்சுருக்கோம் இல்லையா, சோம்பு இதெல்லாம் அதெல்லாம் போட்டுக்கலாம். சோம்பு இதெல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம், பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கி நல்லா பொன்னிறமாக வதங்கணுங்க. நல்லா பொன்னிறமாக வதங்கி நல்லா எவ்வளோத்துக்கு எவ்வளோ நல்லா வெங்காயம்லாம் வதக்குறோமோ அவ்வளோத்துக்கு அவ்வளோ நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு.
கருவேப்பிலை போட்டுக்கலாம். முன்னாடியே கருவேப்பிலையை போட்டோம்னா ஒரு மாதிரி கரு கா தீஞ்சு போன மாதிரி ஆகிடுது, ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாட்டாங்குது. அதுக்கு தான் கொஞ்சம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும், இன்னும் கொஞ்சம் வதங்கட்டும். வதங்கினோன்னா தக்காளி சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுப்போம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆல்ரெடி நான் வந்து அதை குடலோட வேக வச்சுட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு ரொம்ப இருந்தாக்கா ரொம்ப ஸ்மெல்லு வரும், அதனால் வந்து கம்மியாக போட்டிருக்கேன். இப்போ இஞ்சி பூண்டு போட்டு போட்டு வதக்கியாச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். வதக்கிக்கலாம்.
தக்காளி ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லைங்க, கொஞ்சம் வதங்கினா போதும்.
இதோட கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்கிட்டோம்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஆல்ரெடி போட்டேன், இருந்தாலும் கொஞ்சம் போட்டுக்கிறேன்.
இது வந்து நம்ம மசாலாலாம் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். கிளறி விட்டுக்கலாம். இப்போ வந்துட்டு வீட்டு மிளகாத்தூள் ஒரு அஞ்சு ஸ்பூன் வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போ வந்து நல்லா கிண்டி விட்டாச்சு, போதும். பச்சை வாசனை போகணும்லாம் அவசியம் இல்லை, நம்ம தான் கொதிக்க விடுறோம்லங்க, அதனால வேண்டாம். இப்போ நம்ம இந்த குடலை சேர்த்துக்கலாம். நம்ம இந்த குடலை சேர்த்துக்கலாம்.
குடலை சேர்த்துட்டாச்சு. இப்போ நல்லா கிண்டி விட்டுக்குவோம். ஆல்ரெடி தண்ணியெல்லாம் நல்லா வெந்துடுச்சு குடல். அதனால் ரொம்ப நேரம்லாம் வைக்கணும்னு அவசியம் இல்லைங்க.
இப்போ இந்த வேக வச்ச தண்ணியை ஊற்றிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் கடலைப்பருப்பு பருப்பு போட்டிருக்கேன். எங்கள் வீட்டில் கடலைப்பருப்பு போட்டால் பிடிக்கும். நீங்கள் போடணும்னு அவசியம் இல்லை, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் வச்சுங்க. நாங்கள் எங்கள் வீட்டில் வைக்கிறது வந்து கடலைப்பருப்பு போட்டுக்குவோம். கொஞ்சமாக லைட் ஒரு ஐம்பது கடலைப்பருப்பு போட எங்கள் பையனுக்கு ரொம்ப பிடிக்கும்.
இப்போ வந்துட்டு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி உப்பு குடல் போட்டு வேக வச்சுட்டேன், இருந்தாலும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இது ரெண்டு குடலுங்க, அதனால நான் நிறைய தண்ணி ஊற்றிருக்கேன்.
எல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ மூடி வச்சிடலாம்.
மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நான் தேங்காய் ஊற்றும் போது காட்டுறேங்க.
இப்போ நல்லா கொதிக்குதுங்க. நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்து சுண் கொஞ்சம் சுண்டி வரும்போது நம்ம தேங்காய் ஊற்றிக்கலாம். இப்போ திறந்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. வாவ், எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் தேங்காய் ஊற்றிக்கலாம்.
எங்கள் வீட்டில் கொஞ்சம் கிரேவியாக தான் இருக்கும், குழம்பு கிரேவியாக தான் இருக்கும். அப்போ தான் என் பையனுக்கு பிடிக்கும். உங்க வீட்டுக்கு தான் பசங்களாம், நீங்கள் சொல்லுங்க. இப்போ மூடி வச்சிடலாங்க.
குழம்பு ரெடி ஆயிடுச்சு. திறந்து பார்க்கலாம். சூப்பரான குடல் குழம்பு. ஃபைனல் டச்சு கொத்தமல்லியை தூவிக்கலாம். ஆஃப் பண்ணிடலாங்க. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கழுவுறதுல தாங்க இருக்குது. நல்லா கழுவணும். கழுவு நல்லா கழுகலைன்னா சாப்பிடவே முடியாது. சூப்பரான குடல் குழம்பு. Okay, bye, thank you.